Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா stock exchange அப்படின்னா என்னென்னு. If you want see this video in English, please look into our playlist or we will share the link in our description. Okay, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய stock எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது. மேஜராக இருக்கிற stock exchange N S E and B S E. என்எஸ்சினா national stock exchange, பிஎஸ்சினா பாம்பே stock exchange. இந்த நேஷ்னல் stock exchange தான் இந்தியாவிலே லீடிங் stock exchange. இது ஆரம்பித்தது பார்த்தீங்கன்னா நைன்டீன் செவன்ட்டி டூவில் ஆரம்பிச்சிருக்காங்க. இது கண்ட்ரி வைட் இருக்க எல்லா ஸ்டாக்ஸுமே இதில் இருக்கும், லிஸ்டட் ஸ்டாக்ஸ் எல்லாமே. இந்த நேஷ்னல் stock எக்ஸ்சேஞ்சில் நம்ம equities, derivatives, debt instrument, E T F எல்லாமே நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். Bombay stock exchange Bombay stock exchange ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா எயிட்டீன் செவன்ட்டி ஃபைவ். இதுதான் இந்தியாவிலே oldest and largest security market. Even ஏஷியாவில் இதுதான் ஃபஸ்ட்டு stock exchange. நம்ம பாம்பே stock எக்ஸ்சேஞ்சில் currencies, equities, debts and mutual ஃபண்டை நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். அண்ட் செபி செபி தான் ஒரு ரெகுலேட்டரி ஃப்ரேம். அதாவது Bombay stock exchange, national stock exchange or இன்னும் எனி அதர் stock exchange இருந்தாலும் இது கீழே தான் எல்லாமே ரெகுலேட் ஆகும். ஸோ இது ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி டூவில். இது எதுக்காக பண்ணாங்கன்னா மேஜராக இன்வெஸ்டரோட ப்ரொடெக்ஷனுக்காக பண்ணாங்க. Thanks for வாட்சிங் this video. இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம்.